மகேஷ் வந்து மாட்டிக்கிட்டாருன்னு கூட சொல்லலாம். மகேஷ் வந்து மதிக்கிட்ட மாட்டிக்கிட்டு இன்னும் வந்து என்ன என்ன வந்து கஷ்டத்தை அனுபவிக்க போகிறாருன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து அஞ்சலி இறந்தது கூட வந்து கொஞ்சம் கூட கவலைப்படாமல் வந்து மதியம் வந்து அதுக்கு அஞ்சலிக்கு பற்றி ஆள் ரெடி பண்ணி ஆகணும். அஞ்சலி வீட்டில் வந்து இருக்கவங்கள்ட்ட வந்து அஞ்சலி இறந்துட்டான்னு சொல்லி சொல்லக்கூடாது, அதனால பெரிய பிரச்சனை. ஏன்னா வந்து இப்போ தான் அவங்க அப்பா இறந்துருக்காருன்னு சொல்லி மட்டும் நல்லா யோசிக்கிறார். யோசிச்சு இருந்து எப்படியும் மதியம் வந்து சம்மதிக்க வச்சிடலாம். மதியம் வந்து இப்போ அவங்க அம்மா வந்து வீட்டில் இருக்காங்க, அதாவது அஞ்சலியோட அம்மா வந்து நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. இன்னும் வந்து அஞ்சலி பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல, ஏன் இப்படி வந்து என்னை எல்லாம் கொடுமைப்படுத்துறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து யோசிச்சுட்டு இருப்பாரு மகேஷ்.
அப்படி யோசிக்கங்களாட்டி வந்து மகேஷ் வந்து யோசிச்சுட்டே இருப்பார். அப்போ ஒரு வழியாக வந்து இங்கே போய் வந்து மதிக்கிட்ட போய் வந்து இது மாதிரி வந்து என்னோடய ஒய்ஃபாக வந்து நீ இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன நான் உன் பொண்டாட்டியாக இருக்காத, நீ என்ன லூசு பையனாக இருக்கியா,
நான் எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, என்ன பார்த்து நீ என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து சொல்லுவாங்க, கத்துவாங்க. அப்பா வந்து காருக்குள்ளே உட்கார நான் சொல்கிறேன்னு சொல்லும்போது, நான் ஏன் உன் காருக்குள்ளே உட்காரணும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை காருக்குள்ளே உட்கார நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் காட்டுவாங்க. ஃபோட்டோஸை காட்டும் போது வந்து மதியம் என்ன செய்வாங்கன்னா, என்ன உன் பொண்டாட்டி என்ன மாதிரியே இருக்கா, அச்சசல் என்னையவே உரிச்சு வச்சிருக்கா எப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், கொஞ்ச நாள் வந்து எங்கள் வீட்டில் நடி, அவனுக்கு இந்த மீன் மார்க்கெட் வரதை விட வந்து காசு எக்ஸ்ட்ரா போட்டு தரேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னை ஏமாத்திட மாட்டீங்களே, நான் நடிச்சதுக்கப்புறம் எதுவும் ஏமாத்திடுவீங்களான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் ஏமாற்ற மாட்டேன், என்னை நம்பு, கரெக்டாக வந்து உனக்குலாம் 1 மணி நேரம் தான் வேலை, அதை வந்து நீ முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ்கிட்ட வந்து மதியம் சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ட்ரெஸ்ஸு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சலி எந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடுவாங்களோ அந்த மாதிரி வந்து ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் வந்து மதியம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வராங்க. போட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது வந்து அஞ்சலி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஹேர் ஸ்டைல்லாம் கலைக்கிறாங்க, ஹேர் ஸ்டைல்லாம் சீ விட்றாங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாமே லட்சுமி முருகன் எல்லாம் வீட்டில் வந்து காத்திருக்காங்க. எப்படா அஞ்சலி வருவா, அஞ்சலியை பார்த்தே ஆகணும், அஞ்சலிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அஞ்சலியை பார்த்தே ஆகணும்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து அஞ்சலி எப்படி வந்து நம்மள்ட்ட வந்து சேர்ந்து என்னப்பா என்ன ஆச்சுன்னே தெரியாமல் இத்தனை நாள் வந்து ஃபோன் பண்ணாமல் இருக்க மாட்டா, ஒரு நாள் கூட ஃபோன் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. ஆனால் இப்போ வந்து எவ்வளோ நாள் வந்து ஃபோன் பண்ணாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ் வந்துட்டு அத்தா அஞ்சலி வர்றான் அத்தா அப்படின்னு சொல்லும்போது வேகமாக வந்து அஞ்சலியை கூப்பிட போவாங்க. அஞ்சலியை கூப்பிட போகும்போது வந்து அஞ்சலியை பார்த்துட்டு வந்து அப்படியே லட்சுமி நிற்பாங்க. நிற்கும் போது வந்து அஞ்சலி வந்து இவங்கள்ட்ட வந்து வருவாங்க. அஞ்சலியை பார்த்து வந்து ரொம்பவே லட்சுமி வந்து சொல்லுவாங்க, அஞ்சலி அப்படின்னு சொல்லும்போது வந்து அஞ்சலி வேறவங்கள கட்டி பிடிச்சிருவாங்க. அதை பார்த்து வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இவ வந்து அஞ்சலி நம்ம அஞ்சலி மாதிரி இல்லையா, நம்ம அஞ்சலிக்கு இவளுக்கு ஏதோ டிஃப்ரெண்ட் இருக்குது, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லும்போது மகேஷ்ட கேட்கும்போது இது மாதிரி தீ விபத்து ஏற்பட்டுச்சுல அதில் வந்து ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து துளசி வெற்றி எல்லாமே வந்து அஞ்சலியை பற்றி கண்டுபிடிப்பாங்களா இல்லை அஞ்சலியை பற்றி
எல்லா உண்மையும் தெரிய போதான்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த புது அஞ்சலி வந்து எவ்வளோ நாள் வந்து நடிக்க போகிறாங்க. அதாவது புது அஞ்சலினா ஏற்கனவே பழைய அஞ்சலி தான் வந்து இப்போ புதுசாக வந்து நடிக்க வந்திருக்காங்க. அந்த அஞ்சலி வந்து எல்லா உண்மையும் மகேஷ் எப்படிப்பட்டவன் சொல்லி எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. இது மகேஷோட உண்மையை வந்து விறுவிறுப்பாக வந்து கதைக்களம் வரப்போகுது. மகேஷ் வந்து ஏன் இப்படி இருக்கான், முருகன் யாருன்னு சொல்லி எல்லா உண்மையும் தெரிய போகுது.